தூத்துக்குடியில் ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இனிப்பு மற்றும் குளிர்பானங்களை எஸ்பி பாலாஜி சரவணன் வழங்கி ஹெல்மெட் அணிந்து வராதவர்களுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்கி அறிவுரை வழங்கினார். தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலையில் இன்று சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக தலைக்கவசங்களை வழங்கி இந்த பேரணியை எஸ்பி பாலாஜி சரவணன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சாலையில் தலைக்கவசம் அணிந்தவாறு சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இனிப்பு மற்றும் குளிர்பானங்களை வழங்கினார். மேலும் ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் வந்த வாகன ஓட்டிகளுக்கு ஹெல்மெட் அணிந்து வாகனம் ஓட்டுவதால் நமது உயிரை காக்க முடியும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களுக்கு இலவசமாக ஹெல்மெட்டுகளை எஸ்பி பாலாஜி சரவணன் வழங்கினார்.
சில நேரங்களில் அவங்களுக்கு கை கால் முறிவு ஏற்படுறதும் சரி, உயிரிழப்பு ஏற்படுறதும் சரி, நம்ம தடுக்கப்பட வேண்டியது. அதற்கு அரசு பல்வேறு முயற்சிகளை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கும் இந்த விழிப்புணர்வு. இதில் என்னென்னா, யாரெல்லாம் ஹெல்மெட்டு வராமவங்களுக்கு, போடாமல் வந்தவங்களுக்கு நம்ம ஹெல்மெட் கொடுக்குறோம். எல்லாரும் பயணிக்கணும். அது தன்னுடைய உயிரையும் காப்பாற்றும், மற்றவர்களுடைய தன்னுடைய குடும்பத்தினுடைய நலத்தையும் காப்பாற்றுங்கிற அடிப்படையில் கொஞ்சம் இதை நம்ம இந்த அவேர்னஸை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம்.
பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த மாவட்டத்தில் கடந்த ஆண்டு சாலையில் ஏற்பட்ட விபத்துகளால் 365 உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. தொடர்ந்து மாவட்டத்தில் ஆண்டுதோறும் சராசரியாக இதே அளவு உயிரிழப்பு ஏற்படுகின்றது. இந்த ஆண்டு உயிரிழப்பை தடுப்பதற்காக இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் நிச்சயம் அணிய வேண்டும். நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் சீட் பெல்ட் அணிந்து செல்ல வேண்டும். நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் செல்போன் பேசிக்கொண்டு செல்வதே ஆங்காங்கே காணப்படுகின்றது. விலை மதிக்க முடியாத உயிரை பாதுகாக்க அவர்கள் வாகனம் ஓட்டும் பொழுது செல்போன் உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். அது குறித்து விழிப்புணர்வு தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் இடங்களில் விபத்துகள் குறைந்து வருகின்றது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர உதவி கண்காணிப்பாளர் கோல்கர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஹெல்மெட் அவேர்னஸ் உருவாக்கணுங்கிறது தொடர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு வர்றோம் விழிப்புணர்வு. இதுல என்னன்னா, ஹெல்மெட் போடாமல் வருவதால் வந்து ஏற்படுகின்ற உயிரிழப்புகள், அதனால வந்து என்னென்ன தீமைகள் அப்படிங்கிறத பத்தி ஒரு விழிப்புணர்வுக்காக காவேரி ஹாஸ்பிட்டலோட இணைஞ்சு அவங்க வந்து நமக்கு யார் யாரெல்லாம் ஹெல்மெட் போடாம வந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா நீங்க ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி ஹெல்மெட் கொடுத்துருக்கோம். அது போக வந்து யார் யாரெல்லாம் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வந்திருக்காங்களோ அவங்கள வந்து மேலும் ஊக்குவிக்கும் விதமாக, பொதுமக்கள் ஹெல்மெட் போட்டு பயணிப்பதை ஊக்குவிக்கும் விதமாக அவங்களுக்கு ஸ்வீட் நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸோ இது டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய நோக்கம் என்னவென்றால், அனைத்து டூ வீலர்ஸ் ஓட்டக்கூடியவங்களும் ஹெல்மெட்டோட வரணும், விபத்துக்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி விழிப்புணர்வு மூலியமா மக்கள் வந்து எல்லாரும் ஹெல்மெட்டை அணிஞ்சிட்டு வரணுங்கிறத வலியுறுத்துறோங்கிறது நான் கேட்டுக்கொள்றேன்.
சார், நிறைய பேர் வந்து கார்ல ஃபோன் பேசிட்டே போறாங்க.
இந்த மாதிரி கார்ல அதையும் வந்து தவிர்த்துக்கணுங்கிறக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம், நோட்டீஸும் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா கார்ல சொன்ன மாதிரி அந்த சூழ்நிலையில எங்காவது பேசிக்கிட்டு கவனம் சிதறி அது வேற அவங்க உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாம இருக்கும், வேறு மற்றவர்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. இது சம்பந்தமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு வர்றோம். அது சம்பந்தமான வழக்குகளும் நாங்க பதிவு செஞ்சுட்டு வர்றோம். ஹெல்மெட், சீட் பெல்ட்டும் அவசியம், அதையும் நம்ம போட்டுட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். கடந்த ஆண்டுக்கு ஆல்மோஸ்ட் நியர்பைல தான் இந்த தடவையும் அதே அளவுக்கு ஒரு 360 பக்கம் இதா இருக்குது. போன வருஷம் 365 உயிரிழப்புகள் ஆயிருக்குது. இந்த வருஷம் அதுக்கு நியர்பைல தான் இருக்குது. இருந்தாலும் வந்து குறைக்கிறதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். பட் எங்கெங்கெல்லாம் விழிப்புணர்வு அதிகமாக இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் நம்ம இந்த சில விஷயங்கள் பண்றப்போ அதன் மூலியமா வர்றப்போ ஆக்சிடென்ட்ஸ் வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.